திருத்தங்கல் பகுதியில் கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து நர்சிங் மாணவி உயிரிழந்த நிலையில் அவரது இல்லத்திற்கு நேரில் சென்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாணவியின் பெற்றோருக்கு ஆறுதல் கூறி ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த வீரமணி ராதா தம்பதியின் மகள் பவானி. இவர் தனியார் நர்சிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் பவானி வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த போது கனமழை காரணமாக கடந்த பதினேழாம் தேதி வீட்டின் சுவர் இடிந்து பவானி மீது விழுந்தது. இதில் இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்த பவானி மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த துயர சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தி அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி உயிரிழந்த மாணவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறி ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கினார். மேலும் வீட்டின் பராமரிப்பு பணிக்கு தான் உதவியதாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உறுதியளித்தார். ராஜேந்திர பாலாஜி முன்பு மகளை இழந்த தாய் கண்கலங்கிய சம்பவம் அங்கு இருந்தவர்களை கண்கலங்க செய்தது.
அது எங்களை அப்படியே புழுக்கமே பாய்க்கிறாங்க.
இந்த ஆகிட்டான், இந்த இது எல்லாமே ஆகிட்டான்.
ஆ? ஆ, தம்பி, இன்னைக்கு உயிரை காப்பாத்து சொன்ன இந்த பண்றதை விட உயிரை காப்பாத்தினா சந்தோஷப்படுவேன்.
இப்ப நேத்து ஃபுல்லா அவங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் எங்களுக்கும்.
உயிரை காப்பாத்தினோம்னா ரொம்ப அந்த பிள்ளைக்கு ஆ, அந்த ட்ரீட்மெண்ட் நானே எடுத்திருப்பேன்.
அந்த புள்ள வாழ்ற வாழ்க்கை வாழ்ந்துருமே. உம் அதுதான் நாங்க விட்டுட்டோமே.
மதுரையில வச்சு நானே பார்த்திருப்பேன்.
உம் எங்களுக்கு அந்த யோசனையும் இல்லாம விட்டுட்டாங்களே.
என்ன நீங்க அதை அதை எனக்கு சொல்லுவீங்க இல்லையா?
சரி சரி சரி.
சரி விடுங்க விடுங்க.
சரி சரி, அழுகாத.
சரி விடுமா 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 விடு விடுங்க.
அது அது அப்படியே முட்டுக்கோட புள்ள.
அழுகாத, அழுகாத. இழப்பு இழப்பு தான், நீ ஒன்றும் செய்ய முடியாது.
இது எவ்வளவு பெரிய இழப்பு தெரியுமா இதெல்லாம்?
இருக்கிற பையனை
கொத்தனார் ரெண்டு நாள் வேலை நல்லா இருக்கும்.
வீட்டு எப்படி இருக்கிற வீட்டு நல்லா வச்சுருக்காங்க. எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க?
இது பாலா சம்பளம் ஆயிரம் ரூபா வாங்குவாப்புல.
இது என்னதும்மா, இது மத்ததெல்லாம் நல்லா கட்டிக்கலாம்.
நாங்களாம் கையை
எல்லா சுவரும் அப்படித்தான் இருக்கா?
எல்லா சேவருமே மண் சேவர்.
நல்லா இருந்துச்சு.
இப்ப இப்ப மதுரை
அப்படியே ஆஸ்பத்திரி.
நல்லா
மதுரை மதுரையில மதுரையில போய்
மதுரையில் வரைக்கும் முத ஞாயிற்றுக்கிழமைல நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா பே பேசலை.
நல்லா கையை பிடிச்சி தூக்கும்போது கையெல்லாம்
இது என்ன என்ன மண்டையில மண்டையில ரத்தம் உறைஞ்சிருந்தாங்களா?
கையை பிடிச்சிச்சு, ஒன்றும் சொல்லலை.
ஆஹா, நெத்தியில் அடிபட்டு உள்ள பூராமே அந்த கல்லில் முட்டுன உடனே அந்த புள்ளி புள்ளியா.
கண்ணு பட்டா வீக்கமாக கரையன்னு இருந்தது. இங்கே இந்த இந்த வாயில தையல் போட்டு இருந்துச்சாங்க. புள்ளி புள்ளியாக அந்த கல் குத்துனது ஓட்டை ஓட்டையாக இருந்து இங்கே அப்படியே உதட்டு தூக்கி தையல் போட்டு இந்த.
காலையில மட்டும் பதினெட்டு தையல்.
ஆ சரி, ஆமா ஒரு
நம்ம மோசமா எல்லாமே பெரிய அடமலை பிடிச்சுன்னா படக்குன்னு பிடிச்சாங்க.
சரி சரி சரி.
பூரா கரம்பு பூரா க- கரைஞ்சிக்கிட்டு இருக்கு.